kovai பெட்டதாபுரம் அருகே ராட்சத குடிநீர் குழாய் உடைந்து லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர் வீணாகி குடியிருப்பு மற்றும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். kovai வடவள்ளி கவுண்டம்பாளையம் தொண்டாமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது ஸ்கீமில் பில்லூர் அத்திக்கடவு குடித்தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. இந்த குடிநீர் செல்லப்பனூர் பகுதியில் சுத்திகரிக்கப்பட்டு ராட்சத குழாய் மூலமாக பெட்டதாபுரம், வீரபாண்டி, பெரியநாயக்கன்பாளையம் வழியாக செல்கிறது. பெட்டதாபுரம் அருகே ராட்சத குழாயில் பிளவு ஏற்பட்டு கடந்த ஒரு மாத காலமாக குடிநீர் கசிந்து சாலையில் ஓடிக்கொண்டிருந்தது. இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போது ராட்சத குழாயின் பிளவு பெரிதாகி உடைந்ததால் குடிநீர் வெள்ளம் போல பாய்ந்து வருகிறது. வெளியேறும் நீர் அருகில் உள்ள குடியிருப்பு மற்றும் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து வருவதால் அந்த பகுதி பொதுமக்கள் பெரிதும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து குடிநீர் குழாயில் ஏற்பட்டுள்ள பிளவை சரி செய்ய வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.